இப்போ என்ன நடக்குதுன்னா, இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் வந்து விஜய் இருக்கார் இல்லையா, காவேரியுமே ரொம்ப டல்லாக நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் ராகினி அண்ட் பசுபதி பார்த்து அப்படி நக்கலாக சிரிக்கிறாங்க காவேரியை பார்த்து. ஸோ இன்னொரு பக்கம் தாத்தா வராங்க. என்னம்மா பண்ணுறா விஜய் அப்படின்னு. உள்ளே தான் இருக்காரு தாத்தா, பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே ராதாவும் வராங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பேசணுன்னு ராதாவை பார்த்தோன்னு ஒரு பக்கம் ராகினிக்கு ஐயோ இவங்க எங்கே இங்கே வந்தாங்க, அத்தை எதுக்கு இங்கே வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இப்போது தாத்தா போயிட்டு விஜய் கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இப்போ ராதா வந்து போகிறாங்க. ஐயோ இவ எதுக்கு இங்கே வந்து ஆட்டையே கலைக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காரு ஒரு பக்கம் வந்து அஜயோட அப்பா. இங்கே பாருங்கள், உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும், எதுக்காக வந்து இப்போ தேவையில்லாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், நமக்கே பிரச்சனை அப்படிங்கிறப்ப என்னைய மாட்டிவிட பார்த்தேன், அதனால தான் நான் அவனை மாட்டி விட்டேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு. நீங்கள் பாருங்கள், எனக்கு விஜயும் புள்ள தான், அவன் வந்து இந்த மாதிரி அரெஸ்ட் ஆகிருக்கிறது என்னால் ஒரு காலமும் பார்க்க முடியாது, ஒழுங்கு மரியாதையாக கேஸை வந்து இப்போ நீங்கள் வாபஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் முடியாது, யாருக்காகவும் எப்பவும் முடியாது அப்படின்னா. இங்கே பாருங்கள் சார், குடும்ப பிரச்சனை இல்லை, இவர் பொய் சொல்லி விஜய் வந்து மாட்டி விட்டுருக்காரு, அவர் மேலே எந்த தப்பும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக தான் இருந்தாங்க, இந்த இங்கே நிற்கிறாளே இவன் வந்து லவ் பண்ணா அது உண்மைதான், ஆனால் இவளை கூட்டிகிட்டு வந்து காப்பாற்றி வச்சு எல்லாம் பண்ணதுக்கு இவன் இந்த மாதிரி ஒரு வேலையை இவங்களோட சேர்ந்து பண்ணி விட்டா, மற்றபடி தங்கமான பிள்ளை சார் அப்படின்னோடனே, அம்மா இந்த மாதிரி கேஸ் கொடுத்துருக்காங்க, வாபஸ் வாங்கினா நான் என்ன வேணால் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் சொல்ல, இங்கே பாருங்கள் நீங்கள் வாபஸ் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னோடனே, இங்கே பார் இவனை வந்து ஜெயிலில் இருக்க வரைக்கும் தான் நம்ம பிள்ளை நல்லா இருப்பான் அப்படின்னோடனே, எனக்கு விஜயும் பிள்ளை தான், அஜய் எப்படி பிள்ளையோ அதே மாதிரி விஜயும் பிள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு ராதா வந்து பேசுகிறாங்க. இப்போ மட்டும் நீங்கள் வாபஸ் வாங்கலன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து என்னோட உயிரோடய நீங்கள் என்னை பார்க்க முடியாது அப்படின்னோடனே, இங்கே பாரு ராஜய் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா, ஒழுங்கு மரியாதை போய் வாபஸ் வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு ராதா வந்து கத்துறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ வேறு வழி இல்லாமல் வந்து வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா இருக்கார் இல்லையா, ஸோ அவருமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாபஸ் வாங்குறாங்க. இப்போ விஜயுமே வெளியே வந்தாச்சு. வந்த உடனே ரொம்ப thanks சித்தி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறார். என்னடா thanks சொல்கிற, நீ என் புள்ளடா நீ அப்படின்னு சொல்லி ராதா வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க விஜயை. ஸோ விஜய் அடுத்து இப்போ பார்த்தா காவேரியோட கண் அப்படியே தேடிட்டு இருக்கு. காவேரி வந்து பார்த்துட்டு உடனே போயிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாரு. காவேரி தண்ணி குடிச்சு ஏதாவது சாப்பிட்டியா, இப்படி அலையிற உன்னை பார்க்கவும் எனக்கு கஷ்டமாக இருக்குடி காவேரி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது வெண்ணிலா வந்து சொல்கிறாங்க ராதா கிட்ட, பார்த்தீங்களா உங்க எப்படி வந்து நான் விஜயை லவ் பண்ணேன், விஜய் என்னை எப்படி லவ் பண்ணேன்னு உங்களுக்கு தெரியல, இப்போ ஏமாற்றி பாருங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னா, ஆமாம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குல்ல அப்படின்னா, அது வந்து கான்ட்ராக்ட் கல்யாணம் தானே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, என்னம்மா கான்ட்ராக்ட் கல்யாணம், லவ்னா எப்படி இருக்கணும் தெரியுமா, விஜய் கொடணும்னு ஓடி வந்து துடிச்சு ஓடி வந்தா பாரு காவேரி, அதுதான் உண்மையான லவ், நீ வச்சிருக்கிறது லவ்வா, அவனை ஜெயிலில் அனுப்பி சந்தோஷப்படுற, உண்மையிலே உனக்கு அவன் மேலே இருக்கிறது காதல் இல்லை, எப்படி பழி வாங்கணும்னு சொல்லி துடிக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் ராதா வந்து திட்டுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.